தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ஆறு, அதே போன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ப பதினாறு பதினாறு பதினேழு பதினாறு பதினேழில் வந்து பதினேழு டிசம்பரில் அம்மா இறந்துட்டதுன்றது யாரும் வந்து உலகம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பெரிய அளவுக்கு இதயம் வலிக்கின்ற ஒரு விஷயம். அது அது நினைத்து கூட பார்க்க முடியாது அம்மா இறந்துட்டாங்கன்றது. ஆனால் காலம் வந்து விட்டு வைக்கவில்லை. எனவே ஆனால் அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் வந்து யாருக்கு யாருக்குமே இல்லாத ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, admk வரலாறுல பதினேழு வருஷம் ஒரு அரசு பொறுப்பில் இருந்த பெருமையான கட்சியும் அம்மாவும் கொடுத்துருக்காங்க போது இதை விட வாழ்நாள் பெருமையாக உனக்கு எது பெருமைன்னு கேட்டால் இதான் எனக்கு பெருமை. சொத்து சுகம், அதுக்கப்புறம் வந்து ஆஸ்தி அந்தஸ்து, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நான் பெருமையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அம்மாவை கூட பயணித்து பதினேழு வருஷம் நான் வந்து அரசு பொறுப்பில் இருந்தேன். ஸ்பீக்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தொன்று, அதே போன்று ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு, தொண்ணூத்தொன்று டு தொண்ணூற்றி ஆறு, இந்த மாதிரி வந்து இதை விட வந்து யார் தருவார் இந்த அரியாசனன்ற மாதிரி அம்மா வந்து அந்த அரியாசனத்தை கொடுத்து உலகம் முழுமையும் அறிய செய்த ஒரு மாபெரும் தலைவர், மாபெரும் தலைவி. எனவே அவருடைய அந்த நினைவு நாள் என்று சொல்லும்போது அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழர்கள் ஒட்டுமொத்தமான அவருடைய அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா கண்ணீர் வந்து சிந்துகின்ற ஒரு நாளாக தான் நிச்சயமாக அதை வந்து பார்க்க முடியும். அவர் இல்லைன்ற ஏக்கம் இன்றைக்கி ஒவ்வொரு தமிழ் ம தமிழ் மக்கள் மத்தியிலையும் இன்றைக்கி அது இருந்துகிட்ருக்கு இன்றைக்கி.